சந்திரன் இங்க இருக்கும்போது, பௌர்ணமி சந்திரனா இருக்கும்போது இந்த ஜாதகரை திருட்டு குணம் இல்லாதவராக மாத்துது. அதே சமயத்துல சந்திரன் இங்க இருந்தாலும் சனி இங்க இருந்து தொடர்பு கொள்றதுனால ஜாதகருக்கு திருட்டு குணம் இருக்குது. ஆனா அதை செயல்படுத்துறதுக்கு மனசு வரல, அதனால திருட மாட்டேங்கிறாரு. அதே சமயத்துல இங்க இருந்த சந்திரனை இங்க கொண்டாந்து போட்டுட்டேன். இப்போ அமாவாசை சந்திரனாய் போச்சு, மனோகரகனான சந்திரனு கெட்டு போச்சு. சரிங்களா? சூரியனும் கெட்டு போச்சு. அதனால இந்த ஜாதகரு திருடணும் அப்படிங்கிறதுல ஆர்வமா இருக்கும். சரிங்களா? உம் கௌரவம், அந்தஸ்து, புகழை பத்தி எல்லாம் பெருசாலாம் ஒரு இதாக எடுத்துக்க மாட்டாரு. யாரோ என்னமோ சொல்லிட்டு போனா நமக்கு என்ன, நமக்கு தேவை காசு பணம் அப்படிங்கிற கேட்டகரியில தான் இந்த ஜாதகர் இருப்பாரு. சரிங்களா? ஏன்னா இந்த சனியோட பார்வையை பெற்ற குரு இங்க ராகு இல்லை அப்படின்னாலும் திருடதான் செய்வார். அது ஒரு குறிப்பிட்ட ஆளுங்களுக்கு மட்டும் தெரியும் இவர் திருடி சிக்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த ராகு இங்க சம்பந்தப்பட்டுச்சுன்னா அது அந்த ஊருக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதுதான் லக்னாதிபதியாகி சனியோட பார்வையை பெற்ற குரு தர் தர்ற பலன். சரிங்களா? இங்க நட்சத்திரம் ஒண்ணுதான், ஆறாம் அதிபதியோட நட்சத்திரம் தான், உத்திராடம் ஒன்னாம் பாதம் தான். சரிங்களா? ஆனா இந்த உத்திராடம் ஒன்னாம் பாதத்துல இருக்கிற குரு இரண்டு விதமான பலனை தர்றாரு. சந்திரன் இங்க இருக்கும்போது ஒரு விதமான பலனையும், சந்திரன் இங்க இருக்கும்போது ஒரு விதமான பலனையும் தர்றாருங்கிறத நீங்க கவனிக்கணும். சரிங்களா? ஆறாம் அதிபதி நட்சத்திரத்துல இருந்தாலே வந்து அவர் திருட்டு போனா அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? உம் ஜோதிடத்துல பலன் எடுக்கிறதுங்கிறது நட்சத்திரத்தோட அடிப்படையில கிடையாது. அதனுடைய அந்த கிரகத்துக்கு கிடைக்கிற ஸ்தான பலம், திருப்பலம், சுபத்துவ சூட்சும வலு, இதனுடைய அடிப்படையில தான் நீங்க வந்து துல்லியமான பலனை எடுக்க முடியும். அதுக்கு உதாரணமா இந்த ஜாதகத்தை நான் போட்டு காட்டியிருக்கிறேன். இது வந்து ஒரு கற்பனையான ஜாதகமா இருந்தாலும் இது ஒரு எண்பத்தி நாலு இந்த இதுல வந்து இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த குரு தசை நடந்தவங்க அத்தனை பேருக்கும் நான் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? நாம யாரை வேணாலும் ஏமாத்தலாம். ஆனா இந்த அமைப்புல வந்து குரு தசை நடந்திருக்கும் இல்லையா? சரிங்களா? அவங்கள ஏமாத்த முடியாது. சரிங்களா? சரி நண்பர்களே, மீண்டும் ஒரு வேறொரு வீடியோவில் சந்திப்போம். அனைவரும் நலமுடன் இருப்பீர்கள். நன்றி.